வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாளையத்திலிருந்து கோட்டநத்தம் செல்லக்கூடிய கட் ரோடு பேஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு மேலே நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. சமுக்கமான சமமான இடமுங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணுறதுக்காண்டி கல்கால் போட்டுட்ருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக உழவு ஓட்டி நல்லா மணல் கடை இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம். ஒரு விவசாயத்துக்கு இல்லை பண்ணை அமைப்பதற்கோ இல்லை தொழில்துறைக்கு எல்லாத்துக்குமே அருமையான ஒரு இடம்ங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறையா வீடுங்கள்லாம் இருக்குது. பயப்பட தேவையில்ல. நல்ல ஒரு அருமையான ஒரு இடம், பாதுகாப்பான ஒரு இடம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு கிணறு அமைஞ்சிருக்குங்க. நல்லா நீர் பிடிப்பான பகுதி, ஒரு இலவச மின்சாரம். தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும்.